இப்போ பார்த்தீங்கன்னா மே ஃபிஃப்த்து, இது பார்த்தீங்கன்னா மண்டே. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த டேவோட ஹையை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு இதோட லோவை மார்க் பண்ணிக்கணும். ஆக்சுவலாக என்ன ஆகிட்டு இருக்குன்னா இது ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் டைம் ஃப்ரேமு ஒரு சைடு வேஸ்ட்டில் போயிட்டுருக்கு மார்க்கெட்டு. இப்போ நீங்கள் ட்ரேடிங்குள்ளே வர்றப்ப ரேண்டம் என்ட்ரிஸ் நிறையா எடுப்பீங்க. இந்த வீடியோவில் நான் என்ட்ரி அண்ட் எக்ஸிட்டில் சொல்ல போகிறது கிடையாது, ஜஸ்ட் ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இருந்தாலுமே நான் இதை வந்து முன்கூட்டியே உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். நம்ம எல்லாருமே ட்ரேடிங்குள்ளே வர்றப்ப இந்த ஒரு வேர்டை பார்த்தீங்கன்னா நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது என்னென்னா ஸ்ட்ராட்டஜி. ஸ்ட்ராட்டஜினா என்னன்னு கேட்டிங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, ப்ராப்பராக பிளான் பண்ணி பண்ணுறது தான். இப்போ நீங்கள் ட்ரேடிங்குள்ளே வர்றப்ப ரேண்டம் என்ட்ரிஸ் நிறையா எடுப்பீங்க. கண்ணா பின்னான்னு ஒரு இடத்துல பை எடுப்பீங்க, ஒரு இடத்துல செல் அடிப்பீங்க. ஒரு ப்ராப்பரான பிளானே இல்லாமல் மேலே போச்சுன்னா பை அடிப்பீங்க, கீழே வந்துச்சுன்னா செல் அடிப்பீங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகி நீங்களே ரேண்டமாக நிறைய என்ட்ரிஸ் எடுப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கே என்ட்ரி எடுக்கிறது, எங்கே எக்ஸிட் ஆகுறதுன்னு தெரியாது. என்ட்ரி எடுக்கிறது ஒரு ப்ராப்ளமாக இருந்தால் எக்ஸிட் ஆகிறது எங்கன்னே தெரியாது. இந்த இடத்துல எக்ஸிட் ஆகலாமா இல்லை கொஞ்ச நேரம் வச்சிருக்கலாமான்னு சொல்லி உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரேண்டம் என்ட்ரிஸ் தான் இது எல்லாமே. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, ஒரு ப்ராப்பராக பிளான் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லி ஒரு வேர்டே இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ நீங்கள் ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணிங்கன்னா எங்கெல்லாம் என்ட்ரி எடுக்கலாம், எங்கெல்லாம் எக்ஸிட் ஆகலாம், முன்னாடியே டார்கெட் செட் பண்ணிடுவீங்க, ஸ்டாப் லாஸ் செட் பண்ணிடுவீங்க. இந்த இடத்துக்கு வந்தால் தான் நான் என்ட்ரி எடுப்பேன் அண்ட் இங்கே வந்தால் நான் எக்ஸிட் ஆயிடுவேன்னு சொல்லி நீங்கள் ஒரு ஃபிக்ஸ்டு பிளானோட உள்ளே போவீங்க மார்க்கெட்டுக்குள்ளே. இதுக்கு பேர் தான் ஸ்ட்ராட்டஜி. இப்போ உங்கள் எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும் ஸ்ட்ராட்டஜினா என்னன்னு சொல்லி. நிறையா பேர்த்துக்கு ஸ்ட்ராட்டஜியோட வேல்யூவே தெரியாது. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ ஒரு பிகினர் இந்த வீடியோவை வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிறது விளையாட்டாக தான் இருக்கும். என்னடா பெரிய ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜின்னு சொல்கிறானே, எனக்கு எல்லாமே தெரியும், ரெண்டு லைனை வரைஞ்சி நான் என்ட்ரி எடுத்துருவேன்னு சொல்லுவீங்க. நான் பண்ணுறது தான் ஸ்ட்ராட்டஜி, நான் பண்ணுறது தான் பிளான்னு சொல்லி நீங்கள் ஒரு பிகினர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்கள் மைண்ட் செட் அப்படி தான் இருக்கும். யாருக்கெல்லாம் அந்த ஸ்ட்ராட்டஜியோட வேல்யூ தெரியும்னா, ஒரு பிகினராக உள்ளே வந்து நிறையா லாஸ் பண்ணி வேறு வழியே இல்லை, எனக்கு ட்ரேடிங் தான் கெரியரு, இதை விட முடியாதுன்னு சொல்லி கற்றுக்கிட்டு இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு தான் இந்த ஸ்ட்ராட்டஜியோட வேல்யூ தெரியும். நிறைய பேர் பாதியிலே இதை கேம்பிளிங்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவாங்க, அவங்களுக்கு இதோட வேல்யூ தெரியாது. ஓகே கைஸ், இப்போ ஸ்ட்ராட்டஜி பற்றி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும், ஸ்ட்ராட்டஜினா என்ன, அதோட யூஸ் என்னன்னு சொல்லி. இப்போ நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜி பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் என்கிட்ட இன்ஸ்டாகிராம், யூடியூப் கமெண்ட்லலாம் கேட்டிருந்தாங்க, ப்ரோ ஏதாச்சும் ஸ்ட்ராட்டஜி சொல்லுங்கள், ஏதாச்சும் ஸ்ட்ராட்டஜி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஏன் எத்தனை நாள் ஸ்ட்ராட்டஜி வீடியோ போடலை அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ட்ரேடிங்க்கு சைக்காலஜிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால தான் நான் சைக்காலஜியை ஃபுல்லாக கவர் பண்ணிகிட்ருக்கேன். இன்னுமே ஃபுல்லாக கவர் பண்ண கிடையாது, பாதி டாபிக்ஸ்லாம் இருக்குது. நான் போக போக அதுவுமே நான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லைட்டாக ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே என்ட்ரி ஆகிறது கரெக்டாக இருக்கும் இந்த டைமில்.
இப்போ இந்த ஸ்ட்ராட்டஜி நான் சொல்லித்தரனால நீங்கள் ஃபுல்லாக அப்படியே என்னையே காப்பி அடித்து பண்ணக்கூடாது. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, என்னோடய வீடியோஸ் ஆல்ரெடி நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் ஒவ்வொரு வீடியோலையுமே முடிகிறப்பையோ இல்லை ஆரம்பிக்கிறப்பையோ சொல்லி தான் ஆரம்பிப்பேன். உங்களோட பணத்துக்கு நீங்கள் தான் பொறுப்பு, நானோ இல்லை இன்னொருத்தவங்களோ பொறுப்பு கிடையாது. உங்கள் மணிக்கு நீங்கள் தான் பொறுப்பு. அது லாஸ் ஆனாலும் சரி, ப்ராஃபிட் வந்தாலும் சரி, அந்தோட ஃபுல் கிரெடிட்டுமே உங்களுக்கு தான் சேருமே தவிர்த்து எனக்கு சேராது, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சேராது. நான் ஜஸ்ட்டு உங்களுக்கு ஒரு ஏணிப்படி வச்சு இங்கிட்டு போகணும்னு சொல்லி தான் தருவேன். அதில் ஏறுறது உங்கள் வேலை தான். ஸோ அதனால் ஃபுல்லாக என்னையவே காப்பி அடிக்காதீங்க, உங்களோட ஓன் அனாலிசிஸையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இந்த வீடியோவில் நான் என்ட்ரி அண்ட் எக்ஸிட்டில் சொல்ல போகிறது கிடையாது, ஜஸ்ட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இருந்தாலுமே நான் இதை வந்து முன்கூட்டியே உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். தயவு செஞ்சு என்னையை காப்பி பண்ணி நீங்களும் பண்ணாதீங்க. நான் எடுக்கிற என்ட்ரிக்கு எங்கே எக்ஸிட் ஆகணும்னு சொல்லி எனக்கு ஒரு ஐடியா இருக்கும். என்னையை காப்பி பண்ணி நீங்கள் பண்ணுறப்ப அந்த ஐடியாவே இருக்காது. நான் பார்த்தீங்கன்னா ஃபயர் ஃபைட்டிங் பண்ணி கூட நான் எப்படியாச்சும் வெளியே வந்துடுவேன். அது உங்களுக்கு எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சிருந்தால் பரவாயில்ல, பண்ணலைன்னா நீங்கள் பெரிய லாஸில் போவீங்க. ஃபயர் ஃபைட்டிங்னு என்னன்னு கேட்காதீங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பற்றி நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறேன். ஓகே, இந்த ஸ்ட்ராட்டஜி பற்றி நான் ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துட்றேன். இது பார்த்தீங்கன்னா கேப் ஃபில்லிங் ஸ்ட்ராட்டஜி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது ஏன் நான் எடுத்திருக்கேன்னா, இது ஒரு பிகினர்லேருந்து ப்ரோ வரைக்கும் எல்லாருமே இதை யூஸ் பண்ணுவாங்க. இது முக்கியமாக யாருக்கெல்லாம் ஈஸியாக புரியும்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டுக்குள்ளே வந்து இப்போ தான் ஒரு ஒன் இயர் ஆகிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு நல்லாவே இது புரியும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பிகினர் ட்ரேடருமே இதை ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ அதனால தான் நான் இந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி சொல்லி முடிக்கிற வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு என்னன்னு புரியும். ஓகே கைஸ், இந்த சார்ட் பார்த்தீங்கன்னா ஒரு புரோக்கர் சார்ட் தான். நான் ட்ரேடிங் வியூலாம் எடுக்கவே கிடையாது. ஏன்னா ட்ரேடிங் வியூ எடுத்தேன்னா நான் வந்து ப்ரீவியஸாக அதை ரிப்ளை பண்ணி பார்த்துட்டு நான் பண்ணேன்னு சொல்லுவீங்க. ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு புரோக்கர் சார்ட் தான் எடுத்திருக்கேன். இது என்ன புரோக்கர்லாம் நான் சொல்லலை, இதை பற்றி நான் சொல்லவும் கூடாது. ஸோ ஆக மொத்தத்தில் இது ஒரு புரோக்கர் சார்ட்டு தான். ஸோ லைவ் மார்க்கெட் தான் இப்போ ரன் ஆகிட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா யூஎஸ் ஆயில் எடுத்திருக்கேன். நீங்கள் கேட்கலாம், ப்ரோ அப்போ இது nifty பேங்க் நிஃப்டிக்கெலாம் இந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆகாதா, இது பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபாரெக்ஸ் யூஎஸ் ஆயிலுக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்கலாம். அப்படி கிடையாது. ஸ்ட்ராட்டஜி அனாலிசிஸ் எல்லாமே எல்லா மார்க்கெட்டுக்குமே ஒர்க் ஆகும். ஜஸ்ட் அந்த இண்டெக்ஸு கமாடிட்டிஸ் இது மட்டும்தான் வேறு. மற்றபடி சார்ட்டு எப்பயுமே சேமாக தான் இருக்கும், எல்லாத்துக்கும் சேமாக தான் ரியாக்ட் பண்ணும். அந்த சார்ட்டோட பிஹேவியர் சேஞ்ச் ஆகும். இப்போ இந்தியன் மார்க்கெட்டில் வேறு மாதிரி சேஞ்ச் ஆகும் பிஹேவியர், ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் பிஹேவியர் வேறு மாதிரி சேஞ்ச் ஆகும். அந்த ட்ராப்பு மேனுப்புலேஷன் இந்த மாதிரி சொல்கிறேன் பிஹேவியர் மீன்ஸ். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா மே த்ரீல ஒரு கேண்டில் ஓப்பன் ஆகி க்ளோஸ் வச்சுருக்கு. இது பார்த்தீங்கன்னா சாட்டர்டே. ஆக்சுவலாக யூஎஸ் ஆயில் பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே லீவு. நம்ம இந்தியன் மார்க்கெட் டைம் படி அது த்ரீ ஓ கிளாக் போல் க்ளோஸ் ஆகும். அதனால நமக்கு அது சாட்டர்டே காட்டுது. ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த இடத்துல என்ன இருக்குன்னா மார்க்கெட் ஆக்சுவலாக கேப் டவுன் ஆகிருக்கு. மண்டே மார்க்கெட் பார்த்தீங்கன்னா கேப் டவுன் ஆகி ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ அது எதனால ஆயிருக்குன்னா ஏதாச்சும் பிக் நியூஸ் வந்திருக்கும், அதனால் மார்க்கெட்டில் பெரிய இம்பேக்ட் ஆகிருக்கும், சம் ரீசன்ஸ் இருக்கனால அது பார்த்தீங்கன்னா கேப் டவுன் ஆகிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கேப் டவுன் ஆயிருக்கா.
இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கேப் ஃபில்லிங் ஸ்ட்ராட்டஜி தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மே ஃபிஃப்த்து, இது பார்த்தீங்கன்னா மண்டே. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த டேவோட ஹையை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு இதோட லோவை மார்க் பண்ணிக்கணும். ஆக்சுவலாக என்ன ஆகிட்டு இருக்குன்னா இது ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் டைம் ஃப்ரேமு ஒரு சைடு வேஸ்ட்டில் போயிட்டுருக்கு மார்க்கெட்டு. மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்தும் மேலேயும் கீழேயும் ஒரு சின்ன சைடு வேஸ்ட்டில் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா பொறுமையாக பேஷன்ஸ் மெயின்டைன் பண்ணி மார்க்கெட்டை வாட்ச் பண்ணணும். ஏன்னா எப்பயுமே மார்க்கெட் சைடு வேஸ்ட்டில் இருக்கிறப்ப நம்ம எந்த முடிவுமே எடுக்க முடியாது. அது மேலே போகுமா கீழே போகுமான்னு சொல்லி நமக்கு தெரியவே தெரியாது. எங்கிட்டு பிரேக் அவுட் ஆகுதோ அப்போ தான் நம்ம எடுக்க முடியும். ஒருவேளை சப்போர்ட் சைடு பிரேக் ஆச்சுன்னா நம்ம செல் சைடு போகலாம், ஆர் ரெசிஸ்டன்ஸ் சைடு பிரேக் ஆச்சுன்னா நம்ம பை போகலாம். ஸோ இந்த மாதிரி தான் போக முடியுமே தவிர்த்து சைடு வேஸில் இருக்கிறப்ப நம்ம எந்த முடிவும் பிளைண்டாக எடுக்கக்கூடாது. அதுதான் one of the biggest mistake. So அதை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அண்ட் சைடு வேஸில் இருக்கிறப்ப மேனிப்புலேஷன் நிறையா நடக்கும். எப்படி சொல்கிறேன்னா இப்போ ரெசிஸ்டன்ஸ் சைடு பிரேக் பண்ணி அகைன் ரீடெஸ்ட்டுக்கு வெயிட் பண்ணணும். இந்த மாதிரி ஒருவேளை ரீடெஸ்ட் வராமல் அகைன் அந்த ரெசிஸ்டன்ஸ் லைனை பிரேக் பண்ணி கீழே வந்து கீழே இருக்க சப்போர்ட் லைனை பிரேக் பண்ணி மார்க்கெட் சேல் சைடு போகலாம். சப்போர்ட்டை உடைக்கிற மாதிரி உடைப்பாங்க, இல்லை ரெசிஸ்டன்ஸை உடைக்கிற மாதிரி உடைப்பாங்க. இந்த மாதிரி உடச்சி விட்டுட்டு பையர்ஸை வர வைப்பாங்க, இல்லைன்னா செல்லர்ஸை வர வச்சுட்டு அதுக்கு ஆப்போசிட் சைடு போயிடுவாங்க. ஸோ எப்பயுமே மார்க்கெட் சைடு வேஸ் இருந்துச்சுன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா ப்ரீவியஸ் டேவோட லாஸ்ட் கேண்டில் வரைக்கும் வரலாம். ஏன்னா மார்க்கெட் கேப் ஃபில்லிங்கில் இருக்கப்போ ஒரு கேப்பை கூட விட்டு வைக்காது, போய் ஃபில் பண்ணிட்டு தான் நெக்ஸ்ட்டு மூவ் ஆகுமே. ஸோ அதனால ஹை ப்ராபபிலிட்டி அங்கே வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு எங்கே வரைக்கும் ஃபில் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் டேவோட ஸ்விங் லோவை எடுத்துக்கணும். அதாவது சாட்டர்டே இருக்குது பார்த்தீங்கன்னா மே த்ரீ, அதோட ஸ்விங் லோவை எடுத்துக்கணும். அதோட ஸ்விங் லோவை பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக மார்க் பண்ணிடுறேன். இப்போ இது எதுக்கு மார்க் பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மார்க்கெட் வந்துட்டு ரிவர்சல் ஆகிறதுக்கு ஹை ப்ராபபிலிட்டி இருக்குது. ஸோ அதனால் நம்ம சேஃப்டிக்கு ஃபஸ்ட்டு செகண்ட்னு சொல்லி ரெண்டு செட் பண்ணிக்கணும். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ராட்டஜி படி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா பிரேக் ஆகி ரீடெஸ்ட் எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரியே ஃபஸ்ட்டு டிபி கிட்ட வந்து டச் ஆகிட்டு அகைன் ரிவர்சல் ஆகி ஸோ அகைன் என்ன ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா ரீடெஸ்ட் எடுத்திருக்கு. இதே சைடு வேஸ் பிரேக் ஆச்சு பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ், அந்த ரெசிஸ்டன்ஸை வந்து சப்போர்ட்டாக எடுத்துட்டு அகைன் மார்க்கெட் மேலே போகுது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ஃபஸ்ட்டு டிபி இருக்குது பார்த்தீங்கன்னா இதை பிரேக் பண்ணி க்ளோஸ் வச்சிருச்சுன்னா மார்க்கெட்டு நெக்ஸ்ட்டு ஃபுல்லாக ஃபில் பண்ணிடும்னு சொல்லி அர்த்தம். ஸோ அதுக்காக நம்ம வெயிட் பண்ணணும். ஓகே கைஸ், இப்போ இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா செகண்ட் டிபி கிட்ட வந்து மார்க்கெட் கேப் ஃபில் பண்ணிருச்சு. இது பார்த்தீங்கன்னா நான் லேட்டராக தான் எடுத்தேன் ஸ்க்ரீன்ஷாட்டு. ஸோ அதனால தான் நான் ஃபோட்டோவாக போட்டிருக்கேன். நமக்கு தேவை நம்மளோட ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆகுதான்னு சொல்லி தான். நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா புரிஞ்சிருக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த கேப் ஃபில்லிங் ஸ்ட்ராட்டஜி. இது பார்த்தீங்கன்னா நான் ஜஸ்ட் எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காக ஒரு அனாலிசிஸ் பண்ணி தான் சொல்லியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நான் இந்த இடத்துல என்ட்ரி எடுங்க, இந்த இடத்துல எக்ஸிட் ஆகுங்கன்னு சொல்கிறதுக்கான வீடியோ கிடையாது. இது எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான். ஸோ இந்த இடத்துல இதை நான் சொல்லிக்கிறேன்.
நானே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், கால்ஸ் அண்ட் சிக்னல்ஸ் யார்ட்டையும் வாங்கக்கூடாது, யார்ட்டையும் கேட்டு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் நானும் சொல்கிறேன், நானும் அதை யாருக்கும் கொடுக்க மாட்டேன். நான் எப்பயுமே ஒருத்தவங்கள்ட்ட போய் இதை எடுங்க இதை வீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். இது ஜஸ்ட்டு ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காக உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் அந்த ஃபஸ்ட்டு டிபி செகண்ட் டிபிலாம் நான் போட்டிருக்கேன். மற்றபடி இது பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரி அண்ட் எக்ஸிட் வீடியோ கிடையாது, இது ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். நீங்களும் அதை அதே மாதிரியே எடுத்துக்கோங்க. எப்பயுமே ஓனாக அனாலிசிஸ் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா நான் அக்யூரஸிலாம் சொல்ல மாட்டேன், hundred percentage accuracy ninety percentage அக்யூரஸிலாம் நான் சொல்லவே மாட்டேன். நான் சொல்லிட்டேங்கிறதுக்காக நீங்களும் இதை பிளைண்டாக எடுத்துகிட்டு போய் லைவ் மார்க்கெட்லாம் வச்சு பார்த்துட்டு இருக்காதீங்க. பேக் டெஸ்ட் பண்ணி பாருங்கள் எப்படியெல்லாம் ஒர்க் ஆகுதான்னு சொல்லி. பேக் டெஸ்ட்லேயும் கரெக்டாக ஒர்க் ஆச்சுன்னா நீங்கள் அப்போ போய் பண்ணுங்கள். உங்கள் மணிக்கு நீங்கள் தான் பொறுப்பு. யார் சொல்கிறதையும் பிளைண்டாக எடுத்துகிட்டு போய் பண்ணாதீங்க. நீங்களும் உங்களோட ஓன் அனாலிசிஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், இப்போ உங்களுக்கு இந்த ஸ்ட்ராட்டஜி பற்றி ஒரு ஐடியா வந்திருக்கும், புரிஞ்சிருக்கும். இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்னு சொல்லுங்கள். ஆனால் என்னை பர்சனலாக கான்டாக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய இன்ஸ்டாகிராம் லிங்க் இருக்குது. ஸோ அங்கே வந்து என்னை பர்சனலாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். Bye guys, happy trading.